இது கதை நேரம். என்ன குழந்தைகளா, கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? கதையின் தலைப்பு குரங்கும் முதலையும். ஒரு காட்டுக்குள்ள பெரிய ஆறு இருந்ததாம். அந்த ஆத்துல ஒரு முதலை ரொம்ப நாளா வாழ்ந்துட்டு வந்ததாம். அந்த ஆத்தை சுற்றி நிறைய மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மரத்துல ஒரு குரங்கும் ரொம்ப நாளா வாழ்ந்து வந்ததாம். அந்த குரங்குக்கு அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு தீவு இருக்குமாம். அந்த தீவுல நாவல் மரங்கள் நிறைய இருக்குமாம். அதுல நிறைய நாவல் பழங்கள் இருக்குமாம். அதை பார்த்து அந்த குரங்குக்கு ரொம்ப நாளாக அந்த நாவல் பழங்களை சாப்பிடணும்னு ஆசையாகவே இருந்துச்சாம். நம்ம எப்படி ஆற்றை கடந்து அங்கே போய் சாப்பிட்றது அப்படின்னு நினச்சி முதலைக்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு, முதலையே என்னை இங்கே இருந்து அந்த தீவுக்கு கூட்டிக்கிட்டு போறியா? அங்கே நிறைய நாவல் பழங்கள்லாம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் அதை சாப்பிடலாம், என்னை கூட்டிக்கிட்டு போக முடியுமா அப்படின்னு முதலையிடம் குரங்கு உதவி கேட்டுச்சாம். அதுக்கு முதலையோ, ஓ உன்னை நான் கூட்டிக்கிட்டு போகிறேன், எனக்கு நிறைய நாவல் பழங்களை தருவியா அப்படின்னு கேட்டதாம். ஓ உனக்கும் நிறைய தருகிறேன் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுச்சாம். உடனே முதலை, வா என் முதுகு மேலே ஏறி உட்காந்துக்க, நம்ம இங்கிருந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி முதுகில் கூட்டிக்கிட்டு போச்சாம் அந்த முதலை. ரெண்டு பேரும் ஆற்றை கடந்து அந்த தீவு இருக்கும் இடத்தை நோக்கி போய் கொண்டிருந்தார்களாம். போய் அங்கே இருக்கிற அந்த நாவல் பழங்களை பறிக்கலாம் அப்படின்னு நினச்சி போய் அங்கே போய் பழங்களை பறித்து ரெண்டு பேரும் நல்லா ரசித்து ருசித்து நிறைய சாப்பிட்டார்களாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே அந்த முதலை சொல்லிச்சாம், வா நம்ம திரும்பவும் உன்னை கொண்டு போய் அங்கே விட்டுடுறேன், வந்து என் முதுகில் ஏறிக்கோ அப்படின்னு சொல்லிச்சாம். உடனே குரங்கும் சரி நான் உன் முதுகில் ஏறிக்கிறேன், என்னை கொண்டு போய் அங்கே விட்டுடு அப்படின்னு சொல்லிச்சாம். முதுகில் ஏறி உட்கார்ந்ததும் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அந்த முதலை பாதி தூரத்திலே அதுக்கு ஒரு தப்பான சிந்தனை வந்ததாம். அது என்னன்னா, என்னுடைய மனைவிக்கு கல்லீரல்னா ரொம்ப பிடிக்கும், நம்ம இந்த குரங்கை கொண்டு போய் நம் மனைவிக்கு கொடுத்தா அவ ரொம்பவும் சந்தோஷப்படுவாளே அப்படின்னு நினச்சி குரங்கு கிட்ட சொல்லிச்சான், நான் இப்போ உன்னை என்னுடைய மனைவி கிட்ட கூட்டிக்கிட்டு போகிறேன், அவளுக்கு கல்லீரல்னா ரொம்ப பிடிக்கும், உன்னை கொண்டு போய் நான் என் மனைவி கிட்ட கொடுக்க போகிறேன், உன்னுடைய கல்லீரலை என் மனைவி சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த குரங்கு உடனே புத்திசாலித்தனமாக ஒரு யோசனை செய்ததாம். யோசித்து உடனே முதலையிடம் சொன்னதாம், என்னுடைய கல்லீரல் என்னிடத்தில் இல்லையே, அது அந்த நாவல் மரத்திலேயே நான் விட்டுவிட்டு வந்து விட்டேனே, நாம் இருவரும் சென்று அங்கு எடுத்துக்கொண்டு வரலாம், வரியா, என்ன அங்கே கூட்டிக்கிட்டு போறியா அப்படின்னு முதலையிடம் அந்த குரங்கு சொன்னதாம். அதை நம்பிய அந்த முட்டாள் முதலையோ, சரி வா நான் உன்னை அந்த நாவல் பழம் இருக்கும் இடத்திற்கே கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நாவல் மரம் இருக்கும் இடத்தை நோக்கி போனதாம் அந்த முதலை.
அங்கு சென்றதும் அந்த குரங்கு விறுவிறு என இறங்கி நாவல் மரம் இருக்கும் இடத்தை நோக்கி வேகமாக ஓடியதாம். ஓடி அங்கு போய் பார்த்து முதலையை பார்த்து சொன்னதாம், ஏ முட்டாள் முதலையே, யாராவது கல்லீரலை கொண்டு வந்து மரத்தில் மாட்டி வைப்பார்களா? நீ என்ன முட்டாளா என ஏளனமாக சிரித்தது. அதற்கு அந்த முதலைக்கு மிகவும் கோபம் வந்தது. கோபத்தில் அந்த குரங்கை தின்பதற்காக கரையை நோக்கி சென்றது அந்த முதலை. உடனே அந்த குரங்கு விறுவிறு என பக்கத்தில் இருந்த அந்த மரத்தின் மீது ஏறி பார்த்து, ஏய் முதலையே, நீ என்ன முட்டாளா? என்னை கொல்ல வருகிறாய்? என்னுடைய கல்லீரல் என்ன இந்த மரத்திலா இருக்கிறது என்று ஏளனமாக சிரித்தது. உடனே முதலை அங்கிருந்து வெட்கப்பட்டு சென்று விட்டது. கதை புரிந்ததா உங்களுக்கு குழந்தைகளா? இந்த கதையிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஆபத்தான நேரத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்பொழுது நம்ம புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் அந்த ஆபத்தை நம்ம எதிர்கொள்ளலாம். ஆபத்தான நேரத்தில் பதற்றமடையாமல் சிந்தித்தால் எத்தகைய எதிரியிடமிருந்தும் தப்பிக்கலாம். இதுதான் இந்த கதையுடைய கருத்து. என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.